இப்போ யோசனை பண்ணுங்க. பரிசுத்தாவியினால் நிறைந்தவனாய் அவனை உற்று பார்த்து நேரா மூஞ்ச பார்க்குறான். யார? மாய வித்தைக்காரனை. இன்னைக்கு ஏன் அந்த மாதிரி நம்ம சொல்றது பயப்படுறோம்? ஐயோ மந்திரக்காரன்டா அப்படின்னு பயப்படுறோம். ஏன்னா ஆவியானவர் இல்லை. நிறைந்தவனாய் உற்று பார்க்கிறான். உற்று பார்த்து
எல்லா கபடமும் எல்லா பொல்லாங்கும் நிறைந்தவனே,
பத்தியா என்ன வாசனை வருது? ஆவியானவர் தான் பேசுறாரு. இப்ப பவுல் பேசல, பவுல் மூலமா ஆவியானவர் பேசுறாரு. எல்லா கபடமும் எல்லா பொல்லாங்கும் நிறைந்தவனே.
பிசாசின் மகனே,
பாத்தியா என்ன சொல்றாரு? பிசாசின் மகனே. கர்த்தர் இப்படியெல்லாம் பேச மாட்டாருங்க. சில பேர் சொல்லுவாங்க, இப்படியெல்லாம் பேச மாட்டாருங்கோ, நாங்கள் இப்படிதான் பேசுவோங்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை, இப்படியும் பேசுறாரு. இந்த வசனத்துல தான் எடுத்து காமிக்கிறேன்.
நீதிக்கெல்லாம் பகைஞனே,
நீதிக்கெல்லாம் பகைஞனே, கர்த்தருடைய நீதிக்கு பகைஞனே.
கர்த்தருடைய செம்மையான வழிகளை புரட்டுவதில் ஓய மாட்டாயோ?
கர்த்தருடைய செம்மையான வழிகளை புரட்டுகிறாயே.
இதோ இப்பொழுதே கர்த்தருடைய கை உன்மேல் வந்திருக்கிறது.
கர்த்தருடைய கை உன்மேல் வந்துக்குது, உன் கண்ணு போக போகுது.
சில காலம் சூரியனை காணாமல் நீ குருடனாய் இருப்பாய் என்றான்.
God is full of love அப்படின்னு சொல்றவங்களுக்கு சொல்றேன். கேட்குறீங்களா? கேட்டுருந்தவங்க யோசனை பண்ணி பாருங்க. God never punishes anybody. Is full of அன்புல நிறைந்து பேசுறாரு. நீ வசனத்தை சொல்லும் போது எவனா அது எதிர்த்தானா க்ளோஸ் பண்ணுறதுக்கும் அவர் ஆவியானவர் தயாராக இருக்கிறாரு. குருடனாக்கி விட்டாரு.
உடனே மந்தாரமும் இருளும் அவன் மேல் விழுந்தது. அவன் தடுமாறி கைலாகு கொடுக்கிறவர்களை தேடினான்.
பத்தியா இப்ப பிளைண்ட் பாய் ஆயிட்டான். இப்படி இப்படி தேடுறான், கண்ணு தெரில. அதிபதிக்கு இதை பார்த்தவொடனே தான் ரொம்ப ஆச்சரியமாச்சு. ஏன்னா அந்த காரியம் அவனை கர்த்தர்கிட்ட வழி நடத்துது. இன்னும் வசனத்தை கேட்டவனே இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு. ஆனா இந்த நடந்த அதிசயத்தை பார்த்த உடனே அவன் கர்த்தர்கிட்ட முழு முழுமாய் திரும்பிட்டான்.
அப்பொழுது அதிபதி சம்பவித்ததைக் கண்டு கர்த்தருடைய உபதேசத்தை குறித்து அதிசயப்பட்டு விசுவாசித்தான்.
பாத்தியா, விசுவாசித்தான்.
பின்பு பவுலும் அவனை சேர்ந்தவர்களும் பாப்போ பட்டணத்தை விட்டு கப்பல் ஏறி பம்பிலியாவில் இருக்கும் பெர்கே பட்டணத்துக்கு வந்தார்கள். யோவான் அவர்களை விட்டு பிரிந்து எருசலேமுக்கு திரும்பி போனான்.
இப்ப ஊழியத்தில் நடக்கிற காரியங்கள். இப்ப எதுக்கு பிரிச்சு கொண்டு போனாரு?
இவங்கெல்லாம் ஃபாஸ்டிங் ப்ரேயர்ல எல்லாம் போயிட்டு இருக்காங்க. இன்னைக்கு உங்களை போக சொன்னா போவீங்களா? See, this is what God wants. அதனால சொல்ல, தேவ ஞானத்தை நாம புரிந்து கொள்ள முடியாது. இப்போ now let us come to First Corinthians 21வது வசனத்தை.
எப்படியெனில் தேவ ஞானத்துக்கு ஏற்றபடி உலக ஞானமானது சுய ஞானத்தினாலே தேவனை அறியாதிருக்கையில்,
சுய ஞானத்தினாலே நீ தேவனை அறிய முடியாது. I am intelligent, I have studied this much. அவர் என்ன ஆர்கியூ பண்றார் தெரியுமா? அங்க கர்த்தர் இருக்க மாட்டாரு. என்னைக்கு ஒரு ஊழியக்காரன் ஆவியானவரை நம்பி போறானோ அவன் வின் பண்ணுவான். பவுல மாதிரி படிச்சவங்க யாரும் கிடையாது. ஆனா அவன் யாரை நம்பினா ஆவியானவரை நம்பி போனான்.
பைத்தியமாய் தோன்றுகிற பிரசங்கத்தினாலே விசுவாசிக்கிறவர்களை ரட்சிக்க தேவனுக்கு பிரியமாயிற்று.
இப்ப பிரிஞ்சு போ, கும்பல்ல போ, அது தனியா போ, நான் சொல்றபடி செய். இந்த இடத்துல யாருக்கும் அது புரியாது. ஆனா ஆவியானவருக்கு தெரியும் என்ன செய்யறோன்ட்டு.
யூதர்கள் அடையாளத்தை கேட்கிறார்கள்,
பார்த்தீங்களா, யூதர்கள் ரொம்ப இன்டெலிஜென்ட் பீப்புள். உலக பிரகாரமாக very intelligent people. Today also all the inventions are done by Jews. அடையாளத்தை கேட்குறான். வேர் is the அடையாளம்? எங்க உனக்கு கேட்குறான்.
கிரேக்கர் ஞானத்தை தேடுகிறார்கள்.
அவன் விஸ்டம் கேட்குறான், லாஜிக் என்ன? கர்த்தர் சொல்றார் ஜஸ்ட் விஸ்வாசின்றார். இங்கதான் அவருடைய ஞானம் வெளிப்படுது.
நாங்களோ சிலுவையில் அறையப்பட்ட
இன்னைக்கு உலகத்துல ப்ராப்ளம் என்ன தெரியுமா? கிறிஸ்தவங்களுக்குள்ள விசுவாசம் இல்லை. நான் பேர்லாம் சொல்ல முடியாது. ஒரு சோ சோ ஊழியக்காரர் வந்திருக்காரு சொன்னா அத்தனை பேர் ஓடுவான் மீட்டிங்க்கு. அங்கே போயிட்டு எம்டியா வருவான். என்னையா கற்றுக்கிட்ட? நல்லா பேசினாருங்க. என்ன பேசினாரு தெரியலங்க. ஏன்? உனக்கு விசுவாசமும் கிடையாது, ஆவியானவரும் கிடையாது. அவன் என்ன பேசினான்னு புரிய மாட்டேங்குது. கர்த்தரோட வீணா பயன்படு, வேற யாருக்கோ போக சொல்ல முடியும். நீ உன் யார போக சொன்னது? நீ உன் அறை வீட்டுக்குள்ள பூந்து கதவை பூட்டி கொண்டு அந்த ரகத்தில் பார்க்கிற உன் பிதாவிடத்தில் ஐயா அப்படின்னு சொல்லி சொல்லு, அவர் பதில் தன்னால் கொடுத்துட்டு போறாரு. இதுக்கு ஏன் செலவு பண்ணி ட்ரெயின் டிக்கெட்டை போட்டு பிளேன் டிக்கெட்டை போட்டு இங்கேருந்து கான்ஃபரன்ஸ், அந்த கான்ஃபரன்ஸ், இந்த கான்ஃபரன்ஸ். எனக்கு வருது நிறைய மீட்டிங் அமெரிக்காலேருந்து வரும் அடிக்கடி டிக்கெட்ஸ் இருக்குது உங்களுக்கு, ரெஜிஸ்ட்ரேஷன் என்ன இது, இதுக்கெல்லாம் போக வேணாம்.
Spend time alone with the Lord God, the Holy Spirit. He will do it. நீங்கள் கான்ஃபரன்ஸுக்கு போனால் தான் பதில் சொல்வேன்னு சொல்லியிருக்காரா? கான்ஃபரன்ஸுக்கு போனாலும் செய்வார், எல்லாரும் செய்வார். அது உன்னுடைய ஆவியை உந்தப்பட்டு நீ போனீன்னா பரவாயில்ல. எத்தனை பேர் கான்ஃபரன்ஸ் எம்டியாக போயிட்டு வந்திருக்காங்க தெரியும் எனக்கு. ஒன்றும் நடக்காது. அந்த கான்ஃபரன்ஸை யாரோட போடுறாங்க? தேவனோட தான் போடணும். அந்த கான்ஃபரன்ஸை ரூம்குள்ளே பூட்டிக்கிட்டு பேசாமல் உட்காருங்களேன், நம்மளுக்கு அதிக அந்த அறிவு வராது. ஏனென்றால் மத்தேயு 5ஆம் அதிகாரத்து மேலே நம்பிக்கை இல்லை, 6ஆம் அதிகாரத்து மேலே நம்பிக்கை இல்லை. உடனே இந்த கான்ஃபரன்ஸுக்கு போனேன், அப்படி பார்த்தேன், இப்படி பார்த்தேன், நீ ஊர் சுற்றி பார்த்தேன். அதில் வந்து இதுக்கு வேற கூப்பாங்க அடிக்கடி. எனக்கு கூட வந்து நம்ம ஆளுங்க கேட்குறாங்க அடிக்கடி, நம்ம என்னது ஸ்கிரிப்சர் யூனியன் மாதிரி நிறைய இடத்துக்கு போகலாம், டூராக போகிறோம். இங்கே ஒரு ஆள் கேட்குது என்ன, ஸ்கிரிப்சர் யூனியனுக்கு போயிட்டு அங்கே போய் எல்லாம் அப்படியே தெரிஞ்சு என்ன எதுக்கு போகிறோம்? கர்த்தரை அறிய போகிறோமா, இல்லை கெட் டுகெதருக்கு போகிறோமா? இல்லாட்டி போகும்போதே சொல்லிட்டு போயிடு, கர்த்தரை அறிவதற்காக ஸ்கிரிப்சர் யூனியனுக்கு போகிறேன்னு, இதுக்கு போகிறேன்னு சொன்னாங்க, அது பொய். உனக்கு ஒரு கம்பெனி வேணும், ஆசையாக இருக்குது, அதனால நாங்களும் விசுவாசிகளும் அங்கே போகிறீங்க. அங்கே போகிற இடத்துல ஏதாவது பேய் பண்ணி விட்டான்னு என்ன பண்ணுவீங்க? இந்த மாதிரி ஆசைகள்லாம் வரதான் செய்யும். என்கிட்ட நிறைய பேர் கேட்குறாங்க, இதெல்லாம் ஜாயின் பண்ணி விட்டுட்டா சரியாக இருக்கும். நீ ஜாயின் பண்ணி விடுவ, இதுதான் தேவ ஆலோசனை இல்லை. தேவ ஆலோசனை என்ன? நீ போய் தனியாக உன் ஒரு அறைய வீட்டுக்கிட்ட போட்டுட்டு அந்தரங்கத்தில் பார்த்துக்கிற. அன்றைக்கி ஒரு ஆள் வந்து கேட்குது, நீ இப்படி தான் பிரசங்கம் பண்ணுவேன்னு. எனக்கு வேறு தெரியலையேன்ட்டேன். முந்தியெல்லாம் பண்ணி பார்த்தேன், நடந்து அதுவும் ஒன்று வந்துச்சு, மக்கள் வந்தாங்க. ஆனால் ஆவியானவர் திருப்தி இல்லையே. எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன், ஆவியானவர் என்னோட முழு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வரணும், அது மாதிரி இல்லையே எனக்கு. அதனால தான் இந்த மாதிரி பிரசங்கம் பண்ணுறேன். ஏன்னா ப்ராக்டிக்கலாக இன்றைக்கி நடக்கிற எல்லா ஊர்லேயும் கூப்பிட்டுக்கிட்டு எல்லாத்தையும் கூப்பிட்டுக்கிட்டு இங்கேருந்து நம்ம ஊரில் கூட கூட்டங்கள் இது மாதிரி நிறைய நடப்போம். எல்லா ஊழியக்காரனும் விசேஷம் சோ சோ பி பி ABCD எல்லாம் வந்து ஒன்றா ஒன்றா எல்லாம் போட்டு மீட்டிங் போட்டு அசத்தி ஒரு அசைவு கொண்டாடணும்னுவாங்க. ஒரு அசைவும் வராதாங்க. என்ன அசையும்? அவங்க உடம்பு தான் அசையும்.
கடைசியில் வந்துட்டு போனவன் எவனாவது நன்மை அடைஞ்சான்னு சொல்லுவானா? இல்லை. கர்த்தரை பற்றி என்ன கண்டுபிடிச்சேன்னு சொன்னான்? ஒன்றும் தெரியாது. திருப்பியும் அடுத்த மீட்டிங்க்கு ரெடி ஆவான். அவன் உன் பாக்கெட்டை பார்க்குறான், நீ அது உனக்கு தெரியல. அதுக்கு நீ போகிற கோயிலுக்கே பேசாமல் உன் காணிக்கை போட்டு போயிடு. அங்கேருந்தே கர்த்தரை தேடலாம். இங்கேருந்து அங்கே ஓட வேணாம், அங்கேருந்து ஓட வேணாம். நானே உங்களுக்கு சொல்லிட்டேன், நிறையா புக்கு பிரிண்ட் பண்ணுன்னா நம்ம ஆளுங்கள்கிட்டே சொல்லியிருக்கேன், தோத்திர பலிகள் 10,000 போடுங்க, நல்லா சேல் ஆகும். நான் ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்கேன், யார் கேட்க மாட்டேங்கிறாங்க. இது ஒரு பெரிய பிஸ்னஸ் ஐடியா. விசுவாசிக்கிறவர்களை ரட்சிக்கிறதுக்கு தேவனுக்கு பிரியமாக இருந்தது. பைத்தியமாய் தோன்றுவதை விசுவாசிக்கணும், அது தேவனுக்கு பிரியமாக இருந்தது. நீ 1 + 1 2 அப்படின்னு சொல்றது அவரு வேணான்றாரு, அவர் வேற மாதிரி ஃபார்முலா போறாரு. ஃபெய்த் 0 + ஜீசஸ் is 100ன்றாரு. இந்த 0 இடத்துல ஒன்றை வச்சுக்கோ, 100 இடத்துல ஜீசஸை வச்சுக்கோ, நீ ஷைன் ஆயிடுவ. நீ உன்னை பார்க்காத, இயேசுவை பாரு, உங்ககிட்ட உள்ள இருக்கிற ஆவியானவரை பாரு, அவரை மகிமைப்படுத்த அவர் உன்னை கனப்படுத்துவார். கண்டிப்பாக அவர் ஓசியாக ஃப்ரீயாக செய்ய உன்னை யூஸ் பண்ண மாட்டார், கண்டிப்பாக கூலி கொடுத்துட்டு தான் யூஸ் பண்ணுவார். இன்னைக்கு என்ன ஆகுதுன்னா, தங்க பேர் வரணும், இதுக்காக சுற்றிட்டு இருக்கிறானுங்க.